اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சில திக்ருகளை கொண்டு நம் ஓதும் போது அல்லாஹு தாலா நேரடியாக நம்மளுக்கு பதிலளிப்பாங்க. அதன் மூலமாக அந்த திக்ருகள் நமக்கு மிகவும் அழகான திக்ருகளாகவும் ஆபத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய திக்ருகளாகவும் அதே நேரத்தில் நமது விருப்பத்திற்குரிய திக்ருகளாகவும் ஆகிவிடுகின்றது. அதே போல் இந்த ஒரு திக்ருகளையும் ஓதி அல்லாஹ்விடம் முறையிடுங்கள். அல்லாஹு தாலா உடனடியாக பதிலளிப்பான். அது மட்டுமல்லாமல் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த திக்கரை வந்து இந்த திக்கரின் மூலம் அவங்க இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹு தாலா அவங்களுடைய துவாக்களை உடனே கபூல் செய்தான். அந்த திக்ர் என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹும்ம அந்த ஹலக்தனி வ அந்த தஹதீனி வ அந்த துத்இமூனி வ அந்த தஸ்கீனி வ அந்த துமீதூனி வ அந்த துஹீனி. இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வே, நீயே என்னை படைத்தாய், நீயே எனக்கு நேர்வழி காட்டுகின்றாய், நீயே எனக்கு உணவளிக்கின்றாய், இன்னும் நீயே எனக்கு பானம் அளிக்கின்றாய், நீயே என்னை மரணிக்கச் செய்வாய், நீயே என்னை உயிர்ப்பிப்பாய். இதுதான் அதனுடைய பொருளாகும். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை காலையில் 7 முறையும் மாலையில் 7 முறையும் ஓதி அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து துவா செய்து கொண்டிருந்தால் அல்லாஹு தாலா நம்மளுடைய துவாக்களை உடனே ஏற்றுக்கொள்வான். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாக்களை மனநமிட்டு ஓதும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.